தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு உட்பட்ட வாணியன் சத்திரம் துணை மின் நிலைய மின்மாற்றியில் பயங்கர தீ விபத்து. சென்னை அம்பத்தூர், செங்குன்றம், மணலி, மாதவரம் உள்ளிட்ட தீயணைப்பு வாகனங்களில் தீயணைப்பு வீரர்கள் அரை மணி நேரமாக தீயை கட்டுப்படுத்த ரசாயனம் கலந்த நுரையை பீச்சி அடித்து ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயை கட்டுப்படுத்தினர். tiruvallur மாவட்டம் தாமரைப்பாக்கம் அருகே வாணியசத்திரம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு உட்பட்ட துணை மின் நிலைய மின்மாற்றியில் அதிக சத்தத்துடன் திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கிய நிலையில் மின்வாரிய ஊழியர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதையடுத்து தீயணைப்பு துறையினருக்கு அளித்த தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த செங்குன்றம் தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ கட்டுக்கடங்காமல் எரிவதாலும் கரும்புகை எழும்புவதாலும் கூடுதலாக சென்னை அம்பத்தூர், மணலி, மாதவரம் உள்ளிட்ட தீயணைப்பு நிலைய வாகனங்களில் வந்த முப்பதற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக தாமரைப்பாக்கம், வாணியன் சத்திரம், அலமாதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெப்பம் காரணமாகவோ அல்லது தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவோ தீப்பற்றி இருக்கலாம் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் மின்மாற்றியில் ஏற்பட்டுள்ள பயங்கர தீ விபத்தை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின் தீ அணைக்கப்பட்டது. உயர் மின்னழுத்தம் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
சைடில் போ, சைடில் போயிட்டு அப்படி அடி, அந்த டைரெக்ஷனில் அடி. இன்னும் இன்னும் மேலே தூக்கு தம்பி. இன்னும் சைடில் போ, சைடில் போயிட்டு அப்படி அடி, அந்த டைரெக்ஷனில் அடி. இன்னும் இன்னும் மேலே தூக்கு தம்பி.